தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனுக்கள் அளித்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கனிமொழி எம்பி வழங்கினார். தமிழகம் முழுவதும் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் மக்களின் முதல்வர் திட்டத்தின் கீழ் மனுக்கள் பெறப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முயற்சி சென்னையிலிருந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழங்கி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பெறப்பட்ட 7133 மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு அதில் 4077 மனுக்கள் தேர்வு செய்யப்பட்டு முதல் கட்டமாக இன்று 545 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு துணைத் தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இயந்திர சக்கரம் பொருத்திய வாகனம், தையல் இயந்திரம், செல்போன்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி எம்பி, அரசின் திட்டங்கள் மக்கள் நேரடியாக சென்றடைய வேண்டும் என்ற வகையில் தான் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் துவங்கி சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார். முன்பாகவே மக்களுடன் மு க ஸ்டாலின் இன்று திட்டம் மூலம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே மனுக்கள் பெற்று பதவியேற்ற 100 நாட்களில் அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனைப்போல் தற்போதும் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் மனுக்கள் பெறப்பட்டு மக்களுக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மக்களுடன் பணியாற்றக்கூடிய அரசு என்றும் மக்களுடன் துணை நிற்கும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், தூத்துக்குடி மாவட்ட ஊராட்சித் தலைவர் பிரம்மசக்தி, தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, தூத்துக்குடி மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வரிசை 11 சண்முகி, வரிசை 15 லலிதா, வார்டை சேர்ந்த பயனாளிகள் தயாராக இருக்கவும். மணிகண்டன் 14. விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே.
எல்லாம் அங்கே பெறப்பட்டது, அங்கே அவருடைய பார்வையில் இருந்தது, நேரடி கண்காணிப்பில் இருந்தது என்பதை நாம் எல்லாம் அறிவோம். அதே போல நம்முடைய பட்டா மாற்றமா இருந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மிச்சதெல்லாம் ப்ராசஸ்ல இருக்குதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு 545 பேருக்கு இன்னைக்கு திட்டங்களை கொடுக்குறாங்க. அதனால நிச்சயமாக என்ன நோக்கத்துக்காக முதலமைச்சர் இந்த திட்டத்தை
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் சென்றடைந்திருக்கிறதா என்பதை சரிபார்த்து, அதே போல நேரடியாக ஒரு முதலமைச்சர் எப்படி உங்களிடம் வந்து கருத்துக்களை கேட்டு தேர்தலுக்கு முன்னால் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற அந்த நிகழ்ச்சியின் வழியாக மனுக்களை பெற்று தான் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட 100 நாட்களில் அவற்றையெல்லாம் நிறைவேற்றி தந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி. அதுலயும் தூத்துக்குடி மாவட்டம் தான் அந்த மனுக்கள்ல அதிகமாக மனுக்களை, அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்த மாவட்டம் என்ற அந்த வரிசையிலே நாம் தான் முதலில் இருந்தோம். அதே போல இன்று உங்களுடைய மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டத்தின் வழியாக நேரடியாக முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு மக்களுடைய பிரச்சனைகள் கொண்டு செல்லப்பட்டு அவை இன்று தீர்க்கப்படுகின்றன. இப்படி தொடர்ந்து மக்களோடு பணியாற்றக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய ஆட்சி தொடர்ந்து உங்களோடு உறுதுணையாக நிற்கும் என்பதை நான் மறுபடியும் இங்கே உங்களுக்கு ஒரு உறுதிமொழியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.